Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக பேங்க் ஆஃப் பரோடா. ஸோ இதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் 2024 பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஜாப்ஸ் அப்டேட்ஸை ஷேர் பண்ணியிருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் 2024 ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன பதவிக்கு அப்படின்னு பார்க்கும்போது கோஆர்டினேட்டர். ஸோ இந்த பொசிஷனுக்கு தான் இப்போ வேக்கண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பேசிக் டிகிரி குவாலிஃபிகேஷன் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் பார்க்கும்போது 21ல் ஸ்டார்ட் பண்ணி 45, அதாவது 21லேருந்து 45க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ், பிடபிள்யூபிடிக்கு 10 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்கான சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 12,000லேருந்து 15,000 கொடுக்குறாங்க. எந்த வித ஃபீஸும் இல்லாமல் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்கான பர்சன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபினான்ஷியலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ அவங்க மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து இந்த ஜாப்க்கு எக்ஸாம்ஸ் கிடையாது. அதாவது எக்ஸாம் வைக்கலாம், இல்லை இன்டர்வியூவில் டைரெக்டாக செலக்ட் பண்ணலாம். ஒன்லி வந்து பேங்க்கோட டிசிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு ஆஃப்டர் நமக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம் ஆகிடும். இந்த ஜாப் ஸ்பெசிஃபிக்காக வந்து தமிழக சென்னையில் தான் வந்து நமக்கு போஸ்டிங்ஸ் போட போகிறாங்க. இதுக்கு வந்து அப்ளை ஃபார்ம் இருக்குது. ஸோ அப்ளை ஃபார்ம் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல்ரெடி பேசிக்ஸ் ரெகுலர் தான். நம்மளோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் என்னென்ன ஃபில் பண்ணணும், அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண ஆஃப்டர் அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணணும். The regional manager, Bank of Baroda, Chennai rural region, regional office, second floor, 123 Durga Towers, RL Road, Egmore, Chennai 600008. So இந்த அட்ரஸ்க்கு தான் நம்ம சென்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜாப் மோஸ்ட்லி வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் அப்படின்றதையும் அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஜாப்க்கு லாஸ்ட் டேட் அக்டோபர் 21 தான். 5 PMக்குள்ளே நம்ம சென்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு மேலே வர எந்த ஒரு போஸ்டிங்ஸையும், அதாவது எந்த ஒரு அப்ளைவும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒன் டைம் நல்லா ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே வந்தால் மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.